இது வந்து குதிரை, யானை, யானைப்படை, குதிரைப்படை. இது வந்து நாங்கள் கோயில் கும்பிட்டோம். அப்போ வந்து இந்த சிலையை செஞ்சு தான் கும்பிடுவோம். அருளை அளித்தருவார். இந்த கோயிலில் ஒரு அதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2 வில்வ மரம் கோயில் முன்னாடி இயற்கையாக முளைச்சது. பார்த்துக்குங்க, 2 மரம் இருக்குது. உள்ள ஒரு மரம், தாண்டி அந்த ஒரு மரம் கோயில் முன்னாடியே. ரெண்டுமே இயற்கையாக முளைச்ச மரம். நாங்கள் வைக்கல செய்யலை, அதுவாக தானாக உருவானது. நம்ம ஐயனார் எப்படி உருவானாரோ தானாக, அதேமாரி இந்த வில்வ மரமும் அவருக்கு பாதுகாப்புக்காக உருவான மரம். எல்லாரும் கும்பிட்டுக்குங்க. நல்லா சோத்து தருவார், வரம் தருவார், எல்லாத்தையும் காப்பாற்றுவார். லைட்டு எரியணும், கரண்ட் இல்லையா ஒரு வேளை. இதுதான் குலசாமியுடைய கருவறை, ஊர்கால ஐயன் கருவறை. கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே எல்லா சாமியும் காட்டுறேன். இது சின்ன சாமி பார்த்துக்குங்க, சின்ன சாமி ஐயா.
சின்னசாமி. அடுத்து 21 தெய்வங்கள் சுற்றியே இருக்குது பாருங்கள். 21 தெய்வங்களும் 61 சேனப்படைகளும் மற்றும் ஞானப்படைகளும் உள்ளன அந்த கோயிலில். வைகாசி மாதம் பௌர்ணமிக்கு, நிறைஞ்ச பௌர்ணமிக்கு இங்கே விசேஷம் திருவிழாவாக கொண்டாடுவோம். நல்லாயிருக்கும். எல்லோரும் வாங்க. மதுரைக்கு வந்தீங்கன்னா உசிலம்பட்டி வந்து நடுப்பட்டி பஞ்சாயத்தில் பெருமாள்பட்டியில் இருக்குது. கும்பிட்டு போங்க, அருள் அள்ளி தருவாங்க. குதிரையை பாருங்கள். ஊர்கால அய்யன் திருக்கோயில் வாகனத்தில் செல்றார் குதிரையில். எத்தனை கோயில் போனாலும் இந்த அய்யனுடைய உருவ அமைப்புகள் எங்கேயும் நீ பார்க்க முடியாது. இவ்வளோ அம்சமான குதிரையை ஐயனை பார்க்க முடியாது. ஐயனாரின் கோவிலிலே ஆரவாரம் ஆரவாரம் எங்கள் ஐயனாரே, ஆரவாரத்தோரிலே செய்வதூபம் ஆரவார சத்தமும் கேக்குதையா, ஐயனாரின் அருள் வாசம் வீசுதையா, மெய்யானது. ஐயனாரின் கோவிலிலே ஆரவாரம்.